அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸை இரண்டு விதமாக பிரிச்சிடலாம். மொதல் சம்பவம், அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் டென்ஷன் ஆயிட்டார். இன்னைக்கு விமான நிலையத்தில் அமெரிக்காவுக்கு கிளம்பும்போது மனுஷன் புலம்பி தள்ளிட்டார். என்ன புலம்பி இருக்கிறார்? இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்று ஞாபகம் வருது. என்ன ஞாபகம் வருதுன்னு நான் உள்ள போய் பதிவில் சொல்கிறேன். இது சம்பவம் நம்பர் 1 எடுத்துக்கலாம். சம்பவம் நம்பர் 2, எமினி ஹவுதிகள் இரண்டு விஷயத்தை கிளைம் பண்ணியிருக்காங்க. இருபதியா என்ன திடீர்னு இவ்வளோ ஃப்ளோ ரோல் ஆகுது, கண்டினியூ பண்ணலாம், கண்டினியூ டேக் தேவையில்ல. 20வது MQ-9 reaper ட்ரோனை சுட்டு வீழ்த்தியிருக்கிறாங்க. அது இல்லாமல் அமெரிக்காவுடைய போர் கப்பல் மீது தாக்குதல் சக்ஸஸ் பண்ணிட்டோம்னு சொல்லியிருக்காங்க. சரி, என்ன நிகழ்வு நடந்திருக்கிறது? நீங்கள் பெரிய விஷயத்தை ரொம்ப ஸ்மார்ட்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். வாங்க நம்ம வீடியோ போகலாம். வீடியோ பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஒரு இரண்டு தகவல் நம்ம பார்த்துட்டு போயிடலாமா? முக்கியமான சம்பவம், அந்த பேச்சுவார்த்தை என்ன நிலைமையில் நடந்ததுன்றதை ஒரு முழு தகவல் நம்மளுக்கு ஒரு ரஃப் ஃபிகர் கிடைச்சிருச்சு. அதற்கு முன்பு இந்த பாட்டிமாவை இன்னும் விடாமல் தொங்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த பல்கேரியானுடைய தீர்க்கதரிசி பாபா வாங்கி, இந்த பாபா வாங்கி என்ன கணிச்சிருக்காங்கன்னா, 2088 ஒரு புதிய வகையான நோய் வந்து தாக்குமா. இந்த நோய் வந்து மனிதர்களை சீக்கிரம் வயதாக்கக்கூடிய நோயாக இருக்குமா, ரொம்ப சீக்கிரமாக மரணத்தை தழுவ வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும்ன்றாங்க. ஐயா பாபா வாங்கியவர்களே, நீங்கள் கணிக்கவே தேவையில்ல. நார்மலாகவே இப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பாபா வாங்கிய கொண்டு வந்து இந்த டிசம்பர் வாக்கில் தான் இவங்களை பெருசாக கொண்டு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, ஒரு கதையை கட்டுவாங்க. இப்பயே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கண்ணு கட்டுது. அவங்க ப்ரிடிக்ட் பண்ணவே தேவையில்ல. சம்பவம் அப்படி தான் இருக்குது. நீ பேச்சுவார்த்தை ஃபெயிலராக இருக்கட்டும். போலந்து வந்து இன்னைக்கு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு பிரான்ஸ் கொடுக்குற அணு ஆயுதம் கண்டிப்பாக எங்கள் எல்லை பகுதியில் வேணும், எங்களுக்கு குறைஞ்சது ஒரு 30-40வது வேணுன்றாங்க. ஐரோப்பா நாடுகள் எல்லாமே அடம் பிடிக்கிறாங்க, எங்களுக்கு கண்டிப்பாக அணு ஆயுதம் வேணுன்றாங்க. அணு ஆயுதன்றது வந்து இப்போ சர்வசாதாரணமாயிடுச்சு. முன்ன அந்த மாதிரி ரொம்பலாம் கிடையாது. சாதாரண இப்போ எனக்கு ஒன்று கொடுப்பா அப்படின்னு நான் தூக்கி போட்டு பார்க்குறன்ற மாதிரி இப்போ விளையாட்டு பொருள் மாதிரி மாறி வந்துட்டு இருக்கு. அதனால நம்ம 2088க்கெல்லாம் வெயிட் பண்ண தேவையில்லை. அது இன்னும் ஒரு 5 வருஷத்துக்குள்ள அந்த நிகழ்வு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. அதனால அந்த பாபா வாங்கிய கணிப்பை விட நம்ம வாங்கிய கணிப்பு தான் மிக சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா 5 வருஷம் தாங்க. 5 வருஷத்துல இப்போ நடக்கிற இந்த பொறாமை, அந்த ட்ரேட் வார், யுத்தம், ஒரு நாடு இன்னொரு நாடு விட வளர்ந்து விடக்கூடாது, இது எல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது 2050 வரைக்கும் நம்ம தாக்கு பிடிச்சி போவோமான்றது ரொம்ப ரிஸ்காக தான் இருக்குது. ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆபத்து நெருங்கி கொண்டு இருக்கிறதுன்னு நம்ம உணரலாம் நம்ம. சரி, இப்போ இன்னொரு தகவல் ஒன்று பேசிட்டு போயிடலாம். ஏன்னா அந்த பாம்பா வாங்கி சொன்னதுனால சொல்கிறேன் நான். நம்ம பெருசாக நம்ம ஃப்யூச்சரை பற்றிலாம் திங்க் பண்ண வேண்டாங்க. ஒரே வசனத்தை சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாகர் நாள் தெரிஞ்சால் வாழ்கிற நாள் நரகமாக இருக்கும். அதனால் எப்படியோ அவங்க இருந்து போய் போகிறாங்க, எப்படியோ என்ன நோயோ வருதோ எல்லாம் இதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். என்ன தயார் தானே? இப்போ துருக்கியினுடைய கனவுங்க, Euro fighter jet, Typhoon Euro fighter jet வந்து 3 டசன், அதாவது 36 ஃபைட்டர் ஜெட்டுக்கு மேலே ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அங்கே ஜெர்மனி மேக்கிங் என்ன சொன்னாங்கன்னா கொடுக்குறன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. திடீர்னு இன்னைக்கு வந்து நிறுத்திட்டாங்க ஜெர்மனி. ஜெர்மனியுடைய கேர்டேக்கர்னா அடுத்து வருங்கால சான்சலராக இருக்கட்டும் இல்லை நிகழ்கால அரசாங்கட்டும். ஏன் துருக்கி எர்டோகன் ரொம்ப நல்லவராச்சு, ஐரோப்பாவை கிட்டத்தட்ட காப்பாற்றக்கூடிய இரண்டாவது ரட்சகராச்சு. முதல் ரட்சகர் அவர் யார்? துருக்கின்னு பாருங்க, யுக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி இரண்டாவது இவர் தானே. இவர் இல்லாமல் நீ ஐரோப்பாவே கிடையாது. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஏன் ஜெர்மனி மறுத்துட்டாங்க உக்ரைனுக்கு அப்படின்னா, இமாம் மேக்லூனா யாருங்க? துருக்கியினுடைய எதிர்கட்சி தலைவரை கைது பண்ணி வச்சிருக்காங்க. அங்கே ஜனநாயகமே கேள்விக்குறியாக இருக்கிறது. ரொம்ப பாயிண்ட் நோட் this point வராங்க. ஜனநாயகம் கேள்விக்குறியாக இருக்கிறது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அந்த ஜனநாயகம் கேள்விக்குறியாக இருக்கிறதுனால எதிர்கட்சி தலைவரே முடக்கி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு சர்வதிகாரம் நிகழ்ந்திருக்கிற ஒரு நாட்டுக்கு நம்ம, அதுவும் குறிப்பாக ஜனநாயகத்தை போற்றி புகழ்கின்ற ஐரோப்பா கொடுக்கலாமா நிறுத்திடலாமான்னு சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க. டாப்புன்னு காரணத்தை சொல்லி நிறுத்திட்டாங்க. இது சுற்றி வளைச்சு என்ன சொல்கிறாங்கன்னா, என்னதான் நீங்கள் இஸ்ரேலுக்கு எதிரியாக நீங்கள் சொல்லியிருந்தா கூட இஸ்ரேல் பேச்சை கேட்டு நிறுத்திட்டீங்க, உங்களுக்கு ஒரு காரணம், ஜனநாயகன்ற ஒரு காரணம் உங்களுக்கு தேவைப்படுது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த இரண்டு நிகழ்வையும் நான் அர்ஜென்ட்டாக சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஏன் இதை அர்ஜென்ட்டாக சொல்கிறேன்னா அப்படி ஃப்ளோவில் மிஸ் ஆயிருதுங்க, அதனால் நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன். இப்போ ரொம்ப முக்கியமான பேச்சுவார்த்தை 2 நாள் நடக்குது. ஏப்ரல் 17, 18 2 நாள் நடந்தது. அந்த பேச்சுவார்த்தை பாரிஸில் நடத்தினாங்க. Ukraine, America, France, British, German ரெப்ரசன்டேட்டிவ்லாம் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த பேச்சுவார்த்தை எல்லாம் முழுமையாக பெற்று கொஞ்சம் பாசிட்டிவாக நியூஸ் வரும் அப்படின்ட்டு மார்க்கோ ரூபியோ அவர்கள் அங்கே விமான நிலையத்தில் போயிட்டு அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்பு செய்தியாளர்கள் கேட்குறாங்க. இந்த அவருடைய பேட்டியை பார்க்கறதுக்கு முன்பு எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்தது. அந்த வடிவேல் காமெடி ஒன்று ஞாபகம் வந்தது. என்னென்னா, வடிவேலு ஒரு தப்பு பண்ணிட்டான்னு பிராந்து கொடுப்பாங்க. அந்த பிராந்தை வச்சு ஆலாமரத்துக்கு அடியில் நாட்டாம தீர்ப்பு கொடுக்கலான்னு வருவார். நாட்டாம தீர்ப்பு கொடுக்குறவர நாட்டாமையே இந்த நியாயத்தை கேட்டு கடைசியில் அவர் வந்து திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீன்னு சொல்லிட்டு கடைசியில் அவரையே வெண்டலாக்கி அனுப்பிட்டார்ல. எனக்கு அந்த ஞாபகம் வந்ததுங்க ஐயா. காரணம் என்னவென்றால், இந்த ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையே இதுக்கு முன்பு எந்தெந்த நாடெல்லாம் முன்னெடுத்தாங்களோ அந்த நாடு வந்து ரொம்ப ஒரு மோசமான நாடு லிஸ்ட்டில் வந்து நார்மலாகவே உக்ரைன் வச்சுடுவாங்க. அதனால தான் பெரும்பாலான நாடுகள் வந்து முன்னெடுக்கிறது இல்லை. அது நீங்கள் பார்த்து பேசிக்கோங்க. ஏன்னா சீனா முன்னெடுத்தாங்க, வாங்காத கெட்ட பேரெல்லாம் அவங்க ஓடிட்டாங்க. இந்தியாவை கூட அழைச்சாங்க. இந்தியா வந்து அது உங்கள் பாடுப்பா, நீங்கள் இரண்டு பேரும் டேபிளில் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கோங்க, அது பாடுன்ட்டாங்க. அப்புறம் சவுதி அரேபியா முன்னெடுத்தாங்க, அவங்களும் கெட்ட பேர் வாங்கிட்டு ஓடி வந்துட்டாங்க. இந்த மாதிரி பல நாடுகள் இருக்கும்போது ட்ரம்ப் அவர்கள் வந்து தனது தேர்தல் பிரச்சாரத்தில் நான் வந்த அடுத்த நாளே, ரொம்ப முக்கியங்க, அடுத்த நாளே நான் வந்து ரஷ்யா உக்ரைன் வார நிறுத்துறேன்னு சொல்லிட்டு என்னோட 100 நாள் ஆச்சு, அவரால் நிறுத்த முடியல. சரி, இப்போதான் விஷயத்துக்கு வரலாம். மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் வந்து ஒரு எல்லைக்கு மீறி ஒரு வார்ன் பண்ணுறேன். நான் இப்போ நடக்கிற நிகழ்வுகள்லாம் வந்து ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தை வந்து not possible, end of the war கொண்டு வருமா அப்படின்றது எனக்கு சந்தேகம் வந்துடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே நான் நாளையோ நாளை மறுநாளோ வெயிட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நான் ட்ரம்ப் அவர்கள்ட்ட சொல்லிட்டு நான் கை கழுவிட்டு நான் போயிட்டே இருக்கிறேன். மேட் நீங்களாச்சு உங்கள் உக்ரைனாச்சு அவங்க பேச்சுவார்த்தாச்சு, இல்லை என்னை விட்டுடுங்க, இல்லை ட்ரம்ப் அவர்கள்ட்ட நான் ஒப்படைச்சிடுறேன், இனி நாங்கள் விலக போகிறோம். ஆனால் ஒன்று, நாங்கள் செக்யூரிட்டி கேரண்டி வந்து உக்ரைனுக்கு கொடுக்குவோம் அப்படின்ற நம்பிக்கையில் இருந்தாங்கன்னா நிச்சயம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், எங்களை விட்டுடுங்கன்ட்டாங்க. திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீன்ற மாதிரி இனி எங்களை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடாதீங்க, கூப்பிடவே கூப்பிடாதீங்க, நீங்களாச்சு ரஷ்யாவாச்சு நாங்கள் விலகிறோம்னு சொல்லிட்டாங்க. என்னப்பா இது, ரொம்ப வெறிப்பிடித்த வேங்கியாந்தீங்களே, ரொம்ப மிரட்டினீங்களே, நீங்களே இப்படி விலகுனீங்கன்னா அப்புறம் எப்படிங்க அமைதி பேச்சுவார்த்தை வரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நிறைய காரணங்கள் வந்து பின்னப்பட்டிருக்கிறது. அங்கே என்னெல்லாம் நிகழ்வுகள் நடந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நிறைய மறுவச்ச நபர்கள்லாம் உள்ள புகுந்து நிறைய நியூஸை வெளியிட்டிருக்கிறாங்க நமக்காக. முதல் தகவல் என்னன்னா, மார்க்கோ ரூபியோ அவர்கள் இங்கே முடிச்சுட்டு அவர் லாவ்ரோ அவர்கள்கிட்ட பேசியிருக்கிறாங்க. லாவ்ரோ அவர்கள் வந்து நான் அமைதியை ரெடியாக இருக்குங்க, பேச்சுவார்த்தை தயாராக இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே பாசிட்டிவாக நடக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, அவங்களும் நல்லா பாசிட்டிவாக தானே சொல்லியிருக்காங்க. எங்கே வந்து என்னப்பா நடந்தது அப்படின்னா இரண்டு சம்பவத்தை சொல்கிறாங்க. அந்த ஒட்டுமொத்த கேங்க்கு மத்தியில், அதாவது கேங்கர்ஸ் அப்படின்னா யாருன்னா இப்போ ஐரோப்பாவுடைய தலைவர்லாம் இப்போ ஒரு பெரிய கேங்கு, நம்மளை மீறி அவங்க அமைதி பேச்சுவார்த்தை ஈடுபட்டு சக்ஸஸ் பண்ணிடுவாங்களா பாத்திரலாம் ஒரு கைன்ற மாதிரி உட்காந்துருக்கிற நபர்கள்கிட்ட இவங்க அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, இந்த அமைதி பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் அந்த பொருளாதார தடைகளை நீக்கலாம், ஏன்னா இதுக்கப்புறமும் நம்ம பொருளாதார தடைகளை ரொம்ப டைட் பண்ணுறதுனால நம்ம நாடுகளும் சேர்ந்து தான் பாதிக்கப்படுது. சைமல்டேனியஸாக ஒரு பக்கம் அமைதி பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் பொருளாதார தடைகள்லாம் நீக்கலாம், இன்னும் ஏன் நம்ம டைட் பண்ணிட்டு ஃப்ரீ பண்ணலாமேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இல்லை இல்லை முடியவே முடியாது, நீங்கள் அமைதி பேச்சுவார்த்தை கூட இன்னொரு பக்கம் இருந்தாலும் நாங்கள் வந்து ஒன்றும் கிடையாது. இன்னொன்று வந்து லாங் டேர்ம் சீஸ்பயர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களாம். ரஷ்யா வந்து லாங் டேர்ம் சீஸ்பயர் தான் விரும்புகிறாங்க. ஆனால் இங்கே வந்து இப்போதைக்கு ஷார்ட் டேர்மாக கொண்டு வாங்க, லாங் டேர்ம் சீஸ்பயர்லாம் வேண்டவே வேண்டான்றாங்க. இதை விட என்னன்னா, மார்க்கோ ரூபியோ அவர்கள் பக்கத்தில் விக்ஸாப் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ரஷ்யா வந்து அதாவது செவரல் ரீஜியனை பிடிச்சாலுமே, செவரல் ரீஜியன் வந்து உக்ரைனில் இருந்தாலுமே வந்து ஒரு 5 ரீஜியன் தான் அவங்க வசம் வச்சுருக்காங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க, கிரிமியா பகுதியில் ஓட்டெடுப்பு நடத்தப்பட்டு 96% வந்து மக்கள் ரஷ்யாவோட இணையணும்னு 2014 ஓட்டு போட்டாங்க. அதையும் மீறி இணைக்கல, அவங்களால இணைச்சிக்கிட்டாங்க. இப்போ 4 பகுதி டோனக்ஸ், லுஹான்ஸ், ஜாப்ரோசிஷியா, கெர்ஷன் 2022 அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அஃபீஷியலாக ஓட்டு போட்டு ரஷ்யா கூட இணையணும்னு சொன்னாங்க. மின்ஸ்க் அக்ரிமெண்ட்லேயே ஒத்துக்கிட்டீங்க. அதை தான் இப்போ ரஷ்யா வசம் போயிருக்கு. அதனால நம்ம ஏன் அந்த டெரிட்டரியை கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாராம். உக்காந்து அந்த நபர்களுக்கு வேத்து போச்சு மூஞ்செல்லாம். ஓ என்ன நீ புடினோட ரொம்ப அதிகமாக பேசுறீங்கன்ற மாதிரி வந்து இந்த பக்கம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக சின்னதாகிடுச்சான். இதுக்கப்புறம் எல்லாரும் குசு குசுன்னு பேசி இது வேலைக்காகாது, அவங்கள மென்டலாக்கி விட்டுற வேண்டியதான்னு சொல்லிட்டு திரும்பி என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் ஒன்று சேர்ந்து குசு குசுன்னு பேசி முடிச்சு தள்ளிட்டாங்க. இந்த பேச்சுவார்த்தை இப்போதைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அரசல் புரசலாக இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐநானுடைய நிரந்தர தூதுவரான ரஷ்யாவுடைய தூதுவர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பேச்சுவார்த்தை இப்போதைக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இல்லைங்க. வெளிப்படையாக கருத்து சொல்லணும் அப்படின்னா நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே அவங்க ஒரு டேமில் இருக்காங்க, ஐரோப்பா நாடுகள்லாம் ஒரு கண்டிஷனில் இருக்காங்க, அதனால பாசிபிலிட்டிஸ் இல்லை. அமெரிக்கா ட்ரை பண்ணுறாங்க, இனியும் நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. ஒத்துழைப்பு கொடுக்குற ரஷ்யாவும் பதில் தாக்குதல் நடத்தாமல் இருக்காங்களான்னா அது தாக்கல் ஒரு பக்கம் வந்து நடத்திட்டு தான் இருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். இங்கே எவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ தான் புதுசாக கண்டுபிடிச்சி ஜெலன்ஸ்கி இன்னைக்கு ஓடி வந்து சப்மிட் பண்ணுறாரு. நாங்கள் கண்டுபிடிச்சதுல வடகொரியா ஆயுதங்களை விட சீனானுடைய ஆயுதங்கள் தான் அதிகமாக இருக்குது அங்கே சம்பவத்தில். இதை நாங்கள் பெரிய அளவுக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ நம்ம சீனாவையும் ஒரு லிஸ்ட்டில் கொண்டு வந்தால் தான் செட் ஆகும். அதனால we put more pressure on China. அடுத்து சீனாவுக்கும் ஐரோப்பா நாடுகள் பொருளாதார தடை போட ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்ல வராரு போல. ஐரோப்பா நாடுகள் இப்படி மெதுவாக அந்த மியூசிக்கெல்லாம் வரல, அப்படியே மியூசிக்கை போட்டு திரும்பி பார்த்து யாருப்பா அங்கே சத்த பக்கத்தில் சத்தன்ற மாதிரி திரும்பி பார்ப்பாங்க. காரணம் என்னன்னா இப்போதான் அந்த பொருளாதார தடைகள் அது இதுன்னு போட்டு ஐரோப்பாவில் லைட்டாக அந்த சீனா பக்கம் போகலாமான்னும் போது இவர் ஒரு பக்கம் சொல்கிறாரா. இதை விட இங்கே சம்பவமே என்னன்னு தெரியாத ஒரு நபர்கள்லாம் நம்ம என்னங்க சொல்கிறது? நீங்கள் அந்த உங்களுக்காகவே பிரத்யேகமாக அந்த பாருங்கள், இது வந்து ட்ரம்ப்போடைய டாப் பாஸ்டர் இவர் வந்து உக்ரைனுக்கு போயிருக்கிறார். உக்ரைனில் போயிட்டு ஒரு பெரிய கோரிக்கை, ஜெலன்ஸ்கி மனசாடி குளிர்ந்து போச்சு. சீக்கிரமாக F-35 underline பண்ணிக்கோங்க, F-35 இருந்தால் கொடுங்க, டேங்க் இருந்தால் கொடுங்க, ஆன்டி ட்ரோன் வெப்பன் இருந்தால் கொடுங்க. இங்க நிறைய பீப்புள் வந்து இழந்துட்டு இருக்காங்க, இறந்துட்டு இருக்காங்க, இன்னும் ஏன் பொறுமையாக இருக்கீங்க, சீக்கிரமாக F-35 கொடுங்கன்னு ஒரு வசனத்தை வர்றாரு. இல்லை ஏதாவது தெரியுமா அவருக்கு அங்கே என்ன நடக்குன்னு தெரியுமா?
இல்லை இது வரைக்கும் அவங்க F-16 போர் விமானத்தை எத்தனை வாங்கியிருக்காங்கன்னு தெரியுமா? இந்த மாதிரி நபர்களை வச்சுட்டு என்ன நம்ம சொல்கிறத சொல்லுங்கள். ஒரு லோக்கல் கவுன்சிலர் அளவுக்கு கூட ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பார். அந்த அளவுக்கு கூட ஒன்றுமே இல்லாத ஒரு நபரை கூப்பிட்டு போயிட்டு அங்கே F-35 கொடுங்க, ஆன்டி ட்ரோன் வெப்பனை கொடுங்க, அதை கொடுங்க, எதை கொடுக்கணுங்க. மார்க்கோ ரூபியோ வந்து டென்ஷன் ஆகி கத்திட்டு போயிட்டு இருக்கிறாரு, எங்களால் அமைதி பேச்சுவார்த்தை முடியலன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஜப்பான் வேற சைடில் ஓடி வந்துட்டாங்க. ஐயா தான் வீழ்ந்தாலும் முடக்கப்பட்ட ரஷ்யாவுடைய சொத்துக்கள், திருடப்பட்ட ரஷ்யாவுடைய சொத்துக்கள் 3 பில்லியனுக்கு மேலே இருக்கு. அந்த 3 பில்லியனும் லோனாக கொடுக்குறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உஷாராயிட்டாங்க இப்போ எல்லா நாடுகளும். ஏன்னா ஏதாவது ஏடா கூடமா நம்ம பாட்டு சொல்லி நாளைக்கு வந்து ஜெலன்ஸ்கி வந்து ஐயா நீங்கள் வந்து டொனேஷனாக தான் கொடுத்தீங்க, அப்புறம் நீங்கள் எங்களால் திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா பிரச்சனை ஆயிரல. ஏன் உங்களுக்கு ஜப்பான் லோனாக கொடுக்குறாங்கன்னா அதுலேயும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. நாளைக்கு முன்ன பின்னே உங்களுக்கு ரஷ்யாவோட உதவி தேவைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ரஷ்யா என்ன பண்ணுவாங்க, எங்க கிட்ட இருந்து திருடுனீங்க இல்லையா, அந்த திருடின படத்தை கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா, ஐயா அந்த திருடின படத்தை நான் டொனேஷன் கொடுத்துட்டேன்னா ஏற்றுக்குவாங்களா? அன்னைக்கு சொல்லுவாங்க, இல்லை நான் உக்ரைனுக்கு லோனாக தான் கொடுத்துருக்கேன், நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துறேங்க ஐயா அப்படின்னு சொல்வதற்காக லோனாக கொடுத்துருக்காங்க. என்ன யோசனை பண்ணி பாருங்க, நீங்களே திருடி வச்சிருக்கீங்க, அந்த பணத்தை வந்து நீங்கள் லோனாக கொடுக்குறீங்க அப்படின்னும் போது அது உள்ள அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோ கலவரத்துக்கு மத்தியிலும் ட்ரம்ப் அவர்களும் ஜெலன்ஸ்கி அவர்களும் ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த வாரத்தில் அக்ரிமெண்ட் டீலு, மினரலுடைய டீல் வந்து நாங்கள் ஏற்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மினரல் டீலில் ஒரு பக்கம் பக்கமாக நீங்கள் கூட பாருங்கள். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2022லேருந்து இங்கே பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. அவங்க இல்லைன்னா இன்றைக்கி உக்ரைன் இல்லை, இந்த அளவுக்கு தொடர்ந்து உக்ரைன் செஞ்ச உதவி செஞ்சதுனால நம்ம பெரிய அளவுக்கு அவங்ககிட்ட அக்ரிமெண்ட் போட போகிறோம். நம்ம உக்ரைனுடைய ரீகன்ஸ்ட்ரக்ஷனுக்காகவும் அப்புறம் மற்றபடி நம்மளுடைய பாதுகாப்புக்காகவும் அங்கே நம்ம இந்த அக்ரிமெண்ட்டை போகிறோன்றாங்க. ஆனால் அந்த பாதுகாப்பு கொடுப்பாங்களா அப்படின்றத அங்கே கேள்விக்குறியாக வைத்துக்கலாம். நம்ம ஒரு 3 பதிவு, சரி இது பாசிட்டிவாக போதே அப்படின்னு நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா, ஜார்ஜியா மெலோனியோட சந்திப்பில் ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டார். இந்த சமீ ரீஜியனில் வந்து பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்களே அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு அதை வந்து ஸ்ட்ரைக்கில், அது மிஸ்டேக், அதை வந்து வேண்டுமென்றே தாக்கல் நடத்தலை, ஒரு மிஸ்டேக்காக நடந்ததுன்ற மாதிரி லைட்டாக ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி பேசினோடனே நீங்கள் ஜெலன்ஸ்கி டென்ஷன் ஆகிட்டார். என்னது மிஸ்டேக்கா? மர்டர் பண்ணியிருக்காங்க, வந்து மிஸ்டேக்குன்றீங்க அப்படின்றாங்க. அப்பப்போ இவருக்கு டென்ஷன் ஆவார் போல அமெரிக்காவை பார்த்து. அதனால தான் திடீர்னு அமெரிக்கா திடீர் திடீர்னு காண்டாயிடுறாங்க ஜெலன்ஸ்கி மேலே. இன்னைக்கு கூட என்ன சொன்னாருன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து, ஜெலன்ஸ்கியை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவுமே முழுசாக நம்ப மாட்டேன், but is a good guy. ஆனால் அமைதி ஏற்படுத்தணும்னு நினைக்கிறோம் நாங்கள், ஆனால் அதுக்கு ஜெலன்ஸ்கியை முழுமையாக நம்பணும் அப்படின்னா அந்த அமைதி ஏற்படாது. அதனால நாங்கள் யாரை நம்பணுமோ அவங்கள நம்பி அமைதி ஏற்படுத்த ட்ரை பண்ணுறோம்னு தான் சொன்னார். ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம இருந்தாலும் அமைதி பேச்சுவார்த்தைன்னும் போது அங்கே தாக்குதல் ஏதாவது குறையுமா பாஸ் அப்படின்னா 17ஆம் தேதி நேற்று இரவு வரைக்கும் எடுத்தப்பட்டது. இவங்க ட்ரோன் தாக்குதலும் சரி, பதிலுக்கு அவங்களும் சரி, மாறி மாறி பெரிய அளவுக்கான தாக்குதல்கள் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறது. எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் குறையவே இல்லை. ஃபைனலாக நான் யாரை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா, இங்கே யூகே இன்டெலிஜென்ட்டை தேடிட்டு இருக்கேன். ஏன் யூகே இன்டெலிஜென்ட்டை தேடுறோம் அப்படின்னா, சமீப காலமாக அவரோட அறிக்கைகளை வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அந்த அறிக்கைகளை என்ன சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா, ரஷ்யானுடைய இழப்புகள் 9 லட்சத்துக்கு மேலே இருக்கும், உக்ரைனுடைய இழப்புகள் 1 லட்சத்துக்குள்ளதான் இருக்கும் இல்லையா? அதுதான் அவங்க கொடுத்த யதார்த்தமான ஒரு ரிப்போர்ட்டுமே கூட. அதுவும் குருக்ஸ் ரீஜியன்லாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து 1500 பேர், எவ்வளோ பேர் பர் டேவுக்கு 1500லேருந்து கிட்டத்தட்ட 2500 பேர் பக்கம் ரஷ்யா பக்கம் இறந்தாங்கன்றாங்க. சரி ஐயா, உங்கள் ரிப்போர்ட் எல்லாமே கரெக்டு தான். இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அந்த இறந்த உடல்கள் இருக்குல்ல, ஏற்கனவே ஒரு பேட்ச் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே ஒரு பேட்சை டிரான்ஸ்ஃபர் பண்ணதுல 700 பக்கம், அதாவது இறந்தவங்களை 700 பக்கம் அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. இவங்க பதிலுக்கு ரஷ்யாவுடைய வீரர்கள் 34 பேர் பக்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அதாவது இந்த குருக்ஸ் ரீஜியனில் இறந்த உடல்கள், உக்ரைனுடைய வெளிநாட்டு மிஷினரிஸுடைய உடல்கள் வந்து 909 பேரை ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. பதிலுக்கு இவங்க அவங்களுக்குள்ள எவ்வளோ தெரியுமா கொடுக்குறாங்க? 41 பாடிஸ் கொடுக்குறாங்க இறந்த உடல்களை. என்னங்க பாஸ், அடி கொடுத்த கைப்பிள்ளைகளே நீங்களே இவ்வளோ கம்மியாக கொடுத்தீங்கன்னா எப்படி சொல்லுங்கள்? இதில் ஏதாவது ரியாலிட்டியாவது ஏதாவது கொஞ்சம் ஒத்து போதா? அதிகமாக இறந்தவங்க அவங்க தான்றீங்க, உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்குன்றீங்க. ஆனால் நீங்கள் பதிலுக்கு இறந்த உடல்களை 41 எங்க, 909 எங்க? இமேஜின் பண்ணி பாருங்க, 1000 பக்கம் கிட்டத்தட்ட இறந்த உடல்கள் திருப்பி அனுப்புறாங்க. இவங்க 50க்கு இன்னொரு 9 பேர் தான் கம்மி, 41 பக்கம் வந்து ரிட்டர்ன் கொடுக்குறாங்கன்னா இப்போ வெளிப்படையாக தெரியுது யார் உண்மை சொல்றாங்க யார் பொய் சொல்றாங்கன்றதையும். ஏன் இவங்கெல்லாம் இன்னும் நம்பிக்கை இருக்காங்க, அது இல்லாமல் ஏன் இன்னும் வெஸ்டர்ன் நாடுகள்லாம் உக்ரைனை ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி புட்டிப்போடு இருக்கிறாங்கன்னா 2-3 காரணங்களை சொல்லலாம். அந்த பழைய காலத்தில் வாங்கி வைத்த ஆயுதங்கள்லாம் இருக்கு இல்லையா, நிறைய போர் விமானங்கள்லாம் என்னாச்சுன்னா இப்போ அடுத்த அப்டேட்டுக்கு போகணும். அதெல்லாம் காயலாங்கடைக்கு வெயிட் போட்டோம் அப்படின்னா ரொம்ப கம்மி ரேட்டு தான் வருது. இப்போ அங்கே நம்ம உக்ரைனுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் தள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ரேட் ஓரளவுக்கு சுமாராக வருது, பரவாயில்ல. அந்த ஒரு ரீசனும். இன்னொரு ரீசன் என்ன, இன்றைக்கி கூட அதாவது யூகே என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அந்த ட்ரோன் எல்லாம் தொடர்ந்து தாக்கல் வருது இல்லையா, அதை ஃபுல்லாக ரேபிட் டெஸ்ட்ராயர் அப்படின்னா ஹை ரேடியோ வேவ் ஃப்ரீக்குவன்சி மூலிமா நாங்கள் தாக்கல் நடத்துறதுக்கான ஒரு புதிய கண்டுபிடிச்சிட்டோம். பவர்ஃபுல் ரேடியோ ஃப்ரீக்குவன்சி மூலியமாகவும் அது பதில் தாக்கல் நிகழ்த்தலாம் ஆல்மோஸ்ட் சொல்கிறாங்க. இப்போ இது எங்கே நேராக அனுப்புகிறாங்கன்னா, இப்போ உக்ரைனுக்கு அனுப்புகிறாங்க டெஸ்டிங்க்கு. ஏற்கனவே லேசர் மூலியமாக ஒன்று ட்ரை பண்ணி அதை டெஸ்டிங் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான டெஸ்டிங்லாம் உங்களுக்கு இதை விட்டால் அந்த சான்ஸ் விட்டால் வேறு எங்கெங்கே கிடைக்கும் உங்களுக்கு? இப்போ அதுவும் இப்போ அடுத்து வளர்கின்ற காலத்தில் அடுத்தடுத்த நவீன ஆயுதங்கள் தேவைப்படுற அந்த காலத்தில் டெஸ்டிங்க்குன்னு ஒரு இடம் கண்டிப்பாக இப்போ தேவை. திடீர்னு நீங்கள் பாட்டு அமைதி ஏற்படுத்திட்டு அப்போ என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதனால் இன்னைக்கு யூகே வந்து அவசர அவசரமாக கொடுத்து விட போகிறாங்களாம், கொஞ்சம் டெஸ்டிங் பார்த்து சொல்லுங்கள் உக்ரைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் நான் இன்னும் 2 நாளில் தெரிஞ்சிடும், கை கழுவிட்டு அமெரிக்கா டென்ஷன் ஆகி ஓடுறாங்களா இல்லை அந்த பேச்சுவார்த்தையில் வந்து உக்காடுறாங்களா அப்படின்னு தெரியல. பட்டு ட்ரம்ப் அவர்கள் நம்பிக்கையாக இருக்காங்க. சரி, இது இங்கே இருக்கக்கூடிய தகவல். அப்படியே நம்ம எமினி ஹவுதிகள் கிட்ட போனோம் அப்படின்னா நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம், எமினி ஹவுதிகளுடைய முக்கியமான எண்ணெய் கிடங்கு மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. மிகப்பெரிய அவங்களுடைய ஃபினான்ஷியல் சோர்ஸ் அது. அந்த சோர்ஸே வந்து ஆல்மோஸ்ட் அதாவது 3ல் 1 பங்கு, இப்போ 3ல் 1 பங்கனுடைய பொருளாதாரமே இங்கே தான். அதையே தாக்கல் நடத்திட்டாங்க. காலையில் 34 சொல்லியிருந்தேன், அதிகாரப்பூர்வ அறிவிப்பு 78 பேர் இறந்து போயிருக்காங்க இன்ன வரைக்கும். அப்போ நம்ம எவ்வளோ பெரிய தாக்கல் நம்மளால் கற்பனை நினைக்க முடியுது இல்லையா? அந்த எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காக இந்த புகைப்படங்களை பார்த்தீங்க அப்படின்னா எமினி அவதி அந்த மக்கள், எமினி மக்கள்லாம் ஏமனில் பெரிய ஒரு கூட்டம் உடனடியாக ரஷ்யா பாருங்க, அமெரிக்காவுக்கு பதிலடிகள் கொடுக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. எமினி ஹவுதிகள் 2 ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. முதல் ரிப்போர்ட் என்னன்னா, முதல் முறையாக அவங்களுடைய தாக்குதல், வான்வெளி தாக்குதல் எல்லாமே 11 நாங்கள் இடைமறித்து தாக்கல் நடத்தியிருக்கோம். அப்போ நாங்கள் எங்களை டெவலப் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் B-2 steel strategic bombers இருக்கு இல்லையா, அதற்கே நாங்கள் எய்ம் வச்சோம், ஜஸ்ட் மிஸ்ஸு. அப்போ நாங்கள் கூடிய விரைவில் நிச்சயம் நாங்கள் அவங்களுக்கு பதிலடி கொடுக்க போகிறோன்ற ஒன்று. இந்த அறிவிப்பு ஓகே. இன்னொரு அடுத்த அறிவிப்புன்னா ஜஸ்ட் நோ. வழக்கமாக தனது கோபத்தை எங்கே காட்டுவாங்கன்னா, ஒன்று இஸ்ரேல், அதை ஏவுகணையை வந்து அனுப்புனாங்க, இடைமறிச்சாங்கன்னா. அடுத்தது வேற எங்கே கோபத்தை காட்டுவாங்க, MQ-9 reaper drone 20வது, இந்த மாசத்துல மட்டும் 4வது ட்ரோன் இது. 4வது ட்ரோன்னு சுட்டு வீழ்த்திட்டாங்க. அதாவது 20வது MQ-9 reaper drone இன்னைக்கு முடிச்சிட்டாங்க, அந்த லிஸ்ட்டு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ 20ன்னும் போது அமெரிக்கா யோசனை பண்ணுவாங்க, இதுக்கப்புறமும் நம்ம அந்த வான்வெளியில் பறக்க விடணுமான்னு ஒன்று. சரி, இன்னொரு தகவல் என்ன சொன்னாங்கன்னா, இன்னொரு அமெரிக்காவுடைய போர்க்கப்பல், குறிப்பாக USS curl Vinson இருக்கு இல்லையா, கார்ல் வின்சனும் ட்ரூமன் வந்து மேலே இருக்குது. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ரெட் சீ கடல் பகுதி சவுதி அரேபியாவுக்கு பக்கத்தில் USS Truman ஒரு 850 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இன்னொன்று வந்து அவங்க பக்கத்தில் வந்து USS Vinson வந்துருச்சு அங்கே. அதையும் நான் பாட்டிருக்கேன் நான், அரேபியன் சி பக்கத்தில் இருக்க பார்த்தியா USS Vinson, இந்த 2 கப்பல். அது இல்லாமல் டியாஜோ கார்சியாவில் ஒரு பாதுகாப்புக்காக இங்கேருந்து ஒரு தாக்கல் நடத்த முயற்சி பண்ணுறாங்க. அப்புறம் அல் உதைது பேஸு சவுதியிலையும் மற்ற பகுதியிலையும் இருக்குது. இது எல்லாமே சுற்றி தான் எமினிகளை டார்கெட் வைக்கிறாங்க. ஸோ அந்த USS Vinson மீது, கார்ல் வின்சன் மீது நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம். மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ். இந்த சக்ஸஸ் அவங்களால மறுக்க முடியாது, ரொம்ப நாள் மறைக்கவும் முடியாது. நாளைக்கு உங்களுக்கு ரிசல்ட் வரப்போது, முடிச்சுட்டோம் கதையை, ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டோன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க எமினி ஹவுதிகள் சார்பாக. இன்னும் அமெரிக்கா தரப்பில் இது சொல்ல, இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்காங்க, தாக்குதல் சக்ஸஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு முன்பு எல்லாமே நாங்கள் இடைமறித்து தாக்கல் நடத்தினு அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் நாளை காலையில் என்ன விதமான அமெரிக்கா பதில் சொல்கிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இவங்க தரப்பில் சக்சஸ்ன்ட்டாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு சேதாரம் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ அமெரிக்கானுடைய போர்க்கப்பலை சுட்டு வீழ்த்தினார்களா ஹவுதிகள் அப்படின்னு ஒரு கொஷின் மார்க்கோடு நம்ம அடுத்த இன்னொரு பதிவு என்னன்னா, இன்னைக்கு இஸ்ரேலுடைய பத்திரிகை ஹிப்ரு மீடியாலாம் வந்து யுஏஇக்கு வந்து இஸ்ரேல் நன்றி சொல்லியிருக்கான். ஏன்னா அந்த சோமாலியாவில் யுஏஇக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடத்துல ஒரு முக்கியமான ரேடார், இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, ஆல்மோஸ்ட் ஒரு 480 கிலோமீட்டர் தள்ளி இந்த முக்கியமான ரேடார் ஒன்று பொருத்தியிருக்காங்க. இந்த ரேடார் என்னன்னா, முன்கூட்டியே அவங்க தாக்கல் நடத்தினாங்கன்னா இங்கிருந்து கிளம்பும் போது சிக்னல் வந்து அங்கே இஸ்ரேலுக்கு கிடைச்சிரும். அந்த சிக்னல் மூலியமா இடைமறுத்து தாக்கல் நடத்துறதுக்கு அங்கே சோமாலியாவில் இடம் கொடுத்துருக்காங்க UAE. அதற்கு நன்றின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னொரு சம்பவமும் லோடிங் ஆகிட்டு இருக்கு. என்னன்னா, அந்த சோமாலியா பக்கத்தில் சோமாலியா லேண்ட் இருக்குல்ல, அங்கே 2 போர்ட்டுக்கு வந்து சோமாலியா லேண்டு நாங்கள் தனி நாடாக அங்கீகரிக்கிறோம்னு சொன்னதுனால அந்த லேண்டினுடைய புதிய பிரசிடென்ட் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ட்ரம்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டுக்கிறோம், ஒட்டுமொத்தங்க பேங்கிங் சிஸ்டம் மீதி எல்லாமே வந்து இதுக்கப்புறம் நாங்கள் அமெரிக்கா தான் எங்களுக்கு முழுமையாக குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து மீதி எல்லாமே நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோன்றாங்க. இனி சோமாலியா லேண்டுக்குள்ளாரையும் அமெரிக்கா பெரிய அளவுக்கு ஆக்குபை பண்ணி அங்கே பெரிய பேஸ்லாம் வந்தது அப்படின்னா எமினிய ஹவுதிகள் பக்கத்திலே வராங்க, ரெட் சீ கடல் பகுதியில் ஒரு ஸ்ட்ராங் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியும். இங்கே அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள். அதை தாண்டி நம்ம காசாக்குள்ளே போகிறதுக்கு முன்பு இன்னைக்கு வந்து செய்தியாளர்கள் நிறைய அந்த செய்தி இந்த நியூயார்க் டைம்ஸில் வேறு சொல்லிட்டாங்க இல்லையா, நீங்கள் போய் அமெரிக்கா கிட்ட, யார் இஸ்ரேல் போய் அமெரிக்கா கிட்ட பர்மிஷன் கேட்டதாகவும் அமெரிக்கா உடனடியாக மறுத்ததாகவும் விமானத்தில் ஏறிய விமானிகள் வந்து இறங்கி வீட்டுக்கு போய் சாப்பிட்டதாகவும் நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க இல்லையா. இப்போ அதனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் காட்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் ஒரு நாடு மீது தாக்கல் நடத்தணும் அப்படின்னா யாருக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கிலாம் தாக்கல் நடத்த முடியாது, எங்களுக்கு தனிப்பட்ட நாடு, ஒவ்வொரு தாக்குதலுக்கும் நாங்கள் போய் பர்மிஷன் வாங்கிட்டு இருப்போமா, அதெல்லாம் தவறான தாங்களா, அப்படி நடத்தணும்னா நாங்கள் பாட்டு நடத்திட்டு போகிறோம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. அதெல்லாம் முற்றிலும் தவறான செய்திங்க, நாங்களாம் ஏற்றுக்க மாட்டோம்ட்டாங்க. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹராச்சி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, அதாவது அமெரிக்காவினுடைய மோட்டிவ் எங்களுக்கு என்னன்னு புரியுது, ரொம்ப அக்ரெசிவாக இருக்காங்க, ஆனால் நாங்கள் ரொம்ப சீரியஸ்னஸாக இருக்கோம், ஏதோ ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நாளைக்கு பேச்சுவார்த்தைக்கு போகிறோம், ஆனால் முன்கூட்டியே தகவல் எங்களுக்கு என்னன்னு தெரியுது, அவங்க என்ன ப்ரீ பிளானில் இருக்காங்கன்றது எங்களுக்கு முன்கூட்டியே தெரியுது, பார்க்கலாம். இந்த பேச்சுவார்த்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய டிமாண்ட் என்னன்றது அவங்களுக்கும் தெரியும், அதையும் மீறி அவங்க என்ன ஃப்ரேம் பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். பட் நாங்கள் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் இது என்ன ஆகும்னு தெரிஞ்சு தான் நாங்கள் உள்ளே போகிறோம். ரொம்ப சீரியஸாலாம் எடுத்து எங்களுக்கு ஒரு 100 வேலையில் இது ஒரு வேலை அவ்வளோதான், எதுக்கெல்லாம் நாங்கள் பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இடையில பிரான்ஸ் வந்து அவங்க மக்களுக்கு சொல்லிட்டார், மக்களே எந்த காரணத்துக்கு கொண்டு ஈரானுக்கு டூருக்கு போகாதீங்க, அங்கே ஈரானில் இருக்கக்கூடிய மக்களும் யாராவது இருந்தீங்கன்னா அவசர அவசரமாக கிளம்பி வாங்க, உடனடியாக கிளம்பி வாங்க, அங்கே அங்கேயும் இங்கேயும் லேட் பண்ணிட்டு இருக்காதீங்க, நைட்டு இருந்தால் கூட போர்வையை போத்திட்டு கூட கிளம்பி வந்துடுங்க, ரொம்ப அவசரம்னு இருக்காங்க. ஏன் திடீர்னு பிரான்ஸ் இந்த அளவுக்கு அவசரமாக வெளியே வர சொல்கிறாங்க? இப்போ நிலைமைக்கு அமெரிக்கா தாக்கல் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க, கண்டிப்பாக தள்ளி போடுறாங்க. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்லும்போது தாக்குதல் தொடங்கிட்டா பெரிய இழப்புகள் ஏற்படும், அதனால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் தாக்குதலை தள்ளி போட தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பேச்சுவார்த்தையில் கொண்டு வரணும்னு தான் நினைக்கிறாங்கன்றாரு அவர் ஒரு பக்கம். இன்னொரு நாள் இப்படி சொல்லுவார், இன்னைக்கு அப்படி சொல்லியிருக்கிறாரு, இந்திய இப்போ லேட்டஸ்ட் தகவல் இப்படி சொல்லியிருக்கிறாரு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மொத்தம் 8 ஏர்பேஸ் இருக்குது சிரியாவில். 8ல் 4க்கு மேலே காலி பண்ணிட்டாங்க. இன்னொரு 30 நாள் ஆல்மோஸ்ட் வந்து சிரியாவுடைய பேஸ் காலி பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இன்னொரு 3 மட்டும் பெண்டிங் வச்சுருக்காங்க ஆல்மோஸ்ட். அப்போ அங்கே உறுதி பண்ணிட்டாங்க ஒன்று. இன்னொன்று, காசாவுக்குள்ளார ஒரு நாளைக்கு இனி 2 வேளை உணவு கிடைப்பதே மிகப்பெரிய அதிசயமாக இருக்க போகிறது. தனியார் அமைப்புகளும் வந்து உணவு இல்லாமல் இப்போ பெரும்பாலும் மக்கள் வந்து நம்ம தனியார் அமைப்புகளை நம்பி தான் இருக்காங்க. ஒன்ஸ் உணவு வாங்கிட்டாங்கன்னா அதை போய் அந்த ஃபுல் டேவுக்கு அதான் வச்சுக்கிறாங்க. ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன் இருக்குது, உடனடியாக தலையிட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் ஒரு வீடியோ பதிவுமே வெளியிட்டிருக்காங்க. கடந்த நாள், அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் 40 டார்கெட் வந்து காசா மீது எய்ம் பண்ணியிருக்கோம். 40 டார்கெட்டுமே வந்து அவங்களோட முக்கியமான ஹமாஸுடைய ஆப்ரேட்டர்ஸ் மீது தாக்கல் நடத்தியிருக்குன்றாங்க. இந்த வரைபடத்தில் பார்க்கும்போதும் காசாவில் இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் பச்சை பச்சையாக தேர்ந்து பற்றியா அது ஃபுல்லாகவே தாக்குதல் தான். தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் பெரிய அளவுக்கான கைது நடவடிக்கையும் துப்பாக்கி சூடுகளும் ஃபுல்லாக இஸ்ரேல் ஆர்மி வந்து ஆக்குபை பண்ணியிருக்காங்க. பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் தொடர்ந்து ரெய்டு விட்டுட்டே தான் இருக்காங்கன்னு நம்மளுக்கு தோணுது நம்மளுக்கு. அதே மாதிரி லெபனானில் உங்களுக்கு காலைல ஆர்கே சேனலில் சொல்லியிருந்தேன். அது பேர் வந்து முகமது அப்துல்லா அப்படின்றவர் லெபனானுடைய முக்கிய மெம்பர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவரை வந்து நாங்கள் தாக்கல் நடத்திட்டோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தொடர்ந்து ஹிஸ்புல்லா வந்து அமைதி நிலைப்பாடில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க இவங்களுக்கு லெபனானுடைய அரசாங்கத்துக்கு என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் தனி இராணுவம்லாம் கிடையாது, நாங்கள் ஒரு போராளி குழுக்கள் அவ்வளோதான், நீங்கள் வந்து தனி இராணுவமாக எங்களை வந்து ப்ரொபகேட் பண்ண வேண்டான்ற மாதிரி இன்றைக்கி லைட்டாக சொல்லியிருக்காங்க. மேபி நாளைக்கு முழுமையான அறிவிப்பு வருதுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஹிஸ்புல்லா வந்து லெபனானுடைய முடிவுக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்றது கேள்விப்பட்டேன். அங்கே காசாவுக்கு வந்து தாக்கல் நடத்துறதுக்கு கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 9 அமெரிக்காவுடைய கார்கோ விமானங்கள் நேவியத்தம் ஏர்பேஸில் வந்து இறங்கியிருக்கான். இது வந்து இதுவரை ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கோம், ஒரு நாளைக்கு 3 4 வரும். பட் இப்போ வந்து 9 விமானங்களில் வந்து ஆயுதங்களை வந்து இறக்கிட்டே இருக்காங்க. ஸோ பெரிய அளவுக்கான தாக்குதலை முன்னெடுக்கிறாங்கன்றது நம்ம நல்லாவே தெரியுது. இஸ்ரேலுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு பவர் ஸ்டேஷன் ரோட்டன்பர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் second largest electric power provider. திடீர்னு பற்றி எரிஞ்சிருக்கு, என்ன காரணம்னு தெரியல, அதுக்கான விசாரணை என்ன மேற்கொண்டுட்டு இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ வந்து அல்காசம் பிரிகேடு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹமாஸ் தரப்பில் ஒரு பெரிய டனல் இருந்ததாகவும் அந்த டனலுக்குள்ளார ஏதோ இவங்க சர்ச் பண்ண போகும்போது அது வெடிவை தகர்க்கப்பட்டு நிறைய பேர் வந்து உள்ளே மாட்டிக்கிட்டாங்க, இறந்ததாகவும் தகவல் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த செய்தி. வெதர் நான் உங்களுக்கு கன்ஃபார்ம்டாக இருந்தால் உங்களுக்கு நான் நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறேன். நான் இது காசாவில் இருக்கக்கூடிய செய்தி. இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.